ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாத பலன்களை ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன், நல்ல சுகம், பெண் சுகம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல சுகமாக வாழக்கூடிய ஒரு நல்ல லக்ஸுரி லைஃப். எதுவும் பிரம்மாண்டமாக இருக்கணும். கார் இருக்குன்னா பெரிய கார் இருக்கணும். சைக்கிள் இருந்தாலும் நல்ல பெரிய நல்ல சைக்கிள் இருக்கணும். வீடு வாடகைக்கு எடுத்தாலும் பெரிய வீடு வாடகைக்கு எடுக்கணும். நல்ல கசங்காமல் அயன் பண்ண சட்டையாக போடணும். நல்ல சாப்பாடு, உண்ணும் உறங்கு இடங்கள் நல்ல சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு உலக நவீன சுகங்களை அணிவிக்கக்கூடிய ராசிங்கிறது சுக்கிரன். கொஞ்சம் கூடுதலான பெண் நண்பர்களும் அல்லது ஆண் நண்பர்களும் துணையாட்கள் அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சம் எதிர்பாலித்தண்ட உடனே இந்த காதலில் விழுறதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கை வந்த கலையாக இருக்கும். இந்த சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளவங்க இப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் தொழில், பொருள், வியாபாரம் இதெல்லாம் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பாங்க. எந்த துறையிலுமே அவங்க ஒரு ஜெயித்து நல்ல தலைத்துவங்கக்கூடிய பெரிய பொருளாதார வல்லுநராகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த சுக்கிரனுடைய ஆளுமை நிறைந்தவர்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ராகு கேது பொறுத்த வரைக்கும் சுபர் வீட்டில் இருக்கிறாங்க. அது அவர் மீன வீட்டில் இருக்கிறார். கேது பகவான் நட்பு வீடான புதன் பகவான் வீட்டில் இருக்கிறார். அப்போ கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியன் திரிகோணத்தில் இருக்கிறார். திரிகோணத்தில் இருக்கிற கேது பகவான் நல்ல அறிவுள்ள குழந்தையை கொடுப்பார். குழந்தை மூலம் பெருமை, புகழ், மரியாதை, மதிப்பு கூட போகுது. குழந்தைக்கு நல்ல சீட்டு கிடைக்க போகுது. கல்வி நிறுவனத்தில் நல்ல ஆராய்ச்சி கல்வி படிக்கும். உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் குழந்தையே ஒரு காரணமாக இருக்கும். உங்கள் பெயரும் புகழும் கூடுதலை கூட்டித்தரும். ஒரு அதிசயமாக பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் குழந்தை மூலம் நடக்கும். அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கிறார் புத்திநாதன். கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறது ஞானம், அறிவை கொண்டு எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கேது பகவான் தருவார். ராகு 11ஆம் இடத்திலிருந்து தரும் அற்புதமான பொருளாதார உதவிகளை, பொருளாதார வளங்களை இந்த கேது 5ஆம் இடத்திலிருந்து ஆன்மீக சுற்றுலா கொஞ்சம் போவீங்க இந்த பிப்ரவரி மாதத்தில். நல்லது தான். நல்ல கோயில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. கோயில் குளங்களுக்கு போய் நல்ல புண்ணியங்களை சேர்த்துக்கிடுங்க. என்ன கேதுனாலே ஒரு ஆன்மீகம்தான். அது திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அபிலாசைகள் நிறைவடையக்கூடிய இந்த காலகட்டம் அது தொடர்ந்து இருப்பார். இந்த பிப்ரவரி மாதமும் உங்களுக்கு நினைத்ததை அடையக்கூடியலாம். அப்போ 11ஆம் இடத்திலிருந்து ராகு என்ன தருவார்? குருவை மாதிரி செயல்படுவார். இருக்கன் வீட்டின் அதிபதி மாதிரி செயல்படக்கூடியவர் ராகு கேது. அப்போ அந்த ராகு கேது 11ஆம் இடத்திலிருந்து 40 வயது 40 வயதை கடந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுப்பார். திடீர்னு ஒரு பொண்ணு அமைஞ்சிரும். இல்லை பொண்ணுக்கு ஒரு 35 வயசு ஆகிட்டு அப்படின்னா நல்ல மாப்பிள்ளை, ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிற மாப்பிள்ளை அமைஞ்சு போகும். இதெல்லாம் ராகு கொடுப்பார். எதிர்பார்க்காத தனலாபங்கள் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நடக்க வைக்கக்கூடியவர் தான் ராகு. பிரமிப்பான வெற்றிகளை கொடுப்பார். வெளிநாட்டு உத்தியோகம், பங்குச்சந்தையில் லாபங்கள், லாட்டரி டிக்கெட்டு, மறைமுக கமிஷன் தரகு, இது போன்ற சம்பந்தப்பட்ட துறையில் பெரிய வெற்றிகளையும் நல்ல லாபங்களையும் தருவார். ராகு 11ஆம் இடத்திலிருந்து நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரிதான் ரிஷபராசி அன்பர்களே, துறையில் நல்ல வெற்றிகளை தொடர்ந்து அவர் பொருளாதார வெற்றிகளை தருவார். கடல் கடந்து போகிறது, வாணிபம் செய்கிறது, இடமிட்டு இடம் மாறுதல் நடக்கிறது, எல்லாமே நல்லா இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க, அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, இல்லை தனியார் உத்தியோகத்தில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கும் திடீர்னு கூப்பிட்டு உங்களை ஒரு நல்ல பதவி உயர்வு கொடுத்துருக்குறேன், அந்த இடத்துக்கு போங்க, கூடுதலான சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். நம்ம நிறைய நாட்கள் அந்த விரும்பிய இடத்த கேட்டிருப்போம், வேலை மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை அவங்களே மேனேஜ்மெண்ட்டே கூப்பிட்டு சொல்லும், நீங்கள் சொந்த ஊருக்கே போயிருங்களேன், உங்களுக்கு நல்ல சொந்த ஊர் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இப்போ அந்த ஆஃபர் வந்திருக்கு, நீங்கள் சொந்த ஊரில் போய் வேலை செய்யுங்க, உங்களை ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பதவி உயர்வும் கொடுத்து உங்களுடைய சொந்த ஊரில் அருகாமையிலே வேலை அமர்த்தக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பார். இப்படி தான் நடக்கும். இப்பெல்லாம் நடக்கும்னா இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடத்துவார் ராகு. 11ஆம் இடத்தில் இருக்கிற அற்புதமான விஷயம்.
பணத்தை விஷயத்தில் எந்த தட்டுப்பாடும் இருக்காது. குரு பகவான் வட்டி தொழில் பண்ணுறவங்க, வாத்தியார் தொழில் பண்ணுறவங்க, கல்வி நிறுவனம் வச்சுருக்கிறவங்க, குருவை மாதிரி செயல்பட்டு தனத்துக்குடையவர். பணம் கோடி கோடியாக குவியக்கூடிய வாய்ப்புகளை இந்த 11ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் தொடர்ந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துலையும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய அருளும் ஆசியும் தொடர்ந்து இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடமான திரிகோணத்தில் மகர மனையில் செவ்வாய் பகவான் இருக்கிறார், உச்சம். கூடவே புதன் பகவான் இருக்கிறார், கூடவே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறார். 3 கிரகங்களும் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கிற ரொம்ப நல்லது. அதில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 12க்கும் 7க்குடையவர். விரையாதிபதியும் வருகிறார், 7ஆம் இடமான களத்திர பாவாதிபதியும் வருகிறார். அப்போ ரிஷபராசி என்பவர்களே, திரிகோணத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லது செய்தாலும், பூமி சம்பந்தப்பட்ட துறையில் உங்களுக்கு வெற்றிகளை கொடுத்தாலும், வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் வெற்றிகளை கொடுத்தாலும், அரசாங்கத்தில் நல்ல ஒரு அதிகாரமிக்க பதவியை கொடுத்தாலும் உச்சம் பெற்றிருக்கிறனால அவர் 12 கூடையவர். அது விரயங்களையும் ஆகும். செவ்வாய் எவ்வளவு பொருளாதார வெற்றிகளை கொடுத்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் விரயங்களாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் தரும் பொருளாதாரத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பூமி வாங்குங்க, நல்ல இடம் வாங்கி போடுங்க. இல்லை இடம் வாங்கி போட்டீங்கன்னா வீடு கட்டுங்க, இந்த வீடு கட்டுறதுக்கான முளைப்பிடிங்க. இந்த மாதிரி வாய்ப்புகளெல்லாம் செவ்வாய் தரும் பொருளாதார வெற்றிகளை சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. அவர் ஏழுக்குடையவர் மாதிரி செயல்படுவார். ஏழுங்கன்னா களத்திர பாபம், திருமண வாய்ப்புகள். அப்போ திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் காலதாமதமாகும். ஏழுக்குடைய உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் ஒன்றும் பெரிய லெவலில் உங்களுக்கு தீமை கிரகம் இல்லை, இருந்தாலும் பகை கிரகம் இல்லை, இருந்தாலும் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் உச்சம் பெற்று திரிகோணத்தில் இருக்கிறனால திருமண விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். திருமணம் ஆன தம்பதியினர்கள் விட்டு கொடுத்து வாழுங்க. கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிடுங்க. அது கணவனாக இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், இருபாலரும் பேச்சை குறைத்து கொண்டு அமைதியாக சென்றால் இந்த பிப்ரவரி மாதத்தில் செவ்வாய் தரும் குழப்பங்களை நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். ஏன்னா உச்சம் பெற்று இருக்கிறார். நண்பர்கள், கூட்டாளிகள், பங்குதாரர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சை குறைத்து வாயை மூடி இருந்தீங்கன்னா செவ்வாய் தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். ஏன்னா அவர் உச்சம் பெற்றிருக்கிறனால திடீர் திடீர்னு ஏதாவது பேசி வம்பிழுத்து விரைய செலவுகளை உண்டு பண்ணிட வேண்டாம். புதன் பகவானும் திரிகோணத்தில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், சனி பகவான் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் மகர வீட்டில், ராசிநாதன் மகர வீட்டில் இருக்கிறது உன்னத நட்பு கிரகம். மகர வீடு அவருக்கு பிடித்த கடம், திரிகோணம். வயது முதிர்ந்தவர்கள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது.
அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசிநாதன் உங்களுக்கு ஆறுக்குடையவராக வரார். அப்போ புதிய வேலை கிடைக்கும், மறைமுக வருமானம் கிடைக்கும், எதிரிகளை அடக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் அடைபடும். இந்த பிப்ரவரி மாதத்தில் சுக்கிரன் அளவு கடந்த பொருளாதாரத்தை தருகிறார். 9ஆம் இடத்திலிருந்து நட்பு வீட்டில் இருந்து கூடவே புதன் பகவான் இருக்கிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2க்கும் 5க்கும் உடையவர். தனபாக்கியம், குடும்பம் அமைகிறது, வேலைவாய்ப்பு, வாக்கு வலிமை. 5ஆம் இடங்கிறது புத்திநாதன், நல்ல புகழ் அடைகிறது, பெருமை அடைகிறது, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே 5ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அந்த 2க்கும் 5க்குடைய புதன் பகவான் நட்பு வீடான சனி பகவான் வீட்டில் இருக்கிறார். அதுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். ரொம்ப நல்லது. தனலாபங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள் வரும். திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பேசாமல் இருங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இருந்ததுன்னா அவர்களுக்கு மூலம் உங்களுக்கு புகழ், மரியாதை, மதிப்பு எல்லாமே முதநாள் கிடைக்கும். அறிவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ், ஆசிரியர் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, படிப்பு சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான வெற்றிகளை புதன் பகவான் தர காத்திருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவன தொழில் தசம கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சூரிய பகவான் இருக்கிறார். திக்பலம். சூரியன் 10ல் இருந்தால் திக்பலம். கும்பராசியில் இருக்கிறார். கூடவே சனி பகவான் இருக்கிறார். சனி சூரியனுடைய சேர்க்கை நல்லது கிடையாது. சூரிய பகவானுடைய சேர்க்கை சனி பகவானுடைய சேர்க்கை அவ்வளோ விசேஷம் கிடையாது. அப்பா மகன் உறவு அவ்வளோ பலமாக இருக்காது. அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, திக்பலம் பெற்றிருக்கிற சூரிய பகவான் அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகளை தருவார். அரசியல்வாதியுடைய தொடர்புகள் இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, மாவட்ட செயலாளர், அப்புறம் மாநிலத்துக்கு நெருங்கிய பதவி, டெல்லி வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் தருவார். அரசாங்கத்தில் தேர்வு எழுதி காத்திருக்கிற பதின் வருவ ரிஷபராசி என்பவர்களுக்கு அரசாங்கத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். திக்பலம், சூரியன் திக்பலம் அடைஞ்சாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் கிடைக்கும், லாபங்கள் இருக்கும். 5 பேரை அல்லது 10 பேரை வைத்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் தருவார். சூரியன் நல்லா இருந்தால் தான் நல்ல சாப்பாடு கிடைக்கும். நல்ல தந்தை இருப்பாங்க. தந்தை மூலம் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் அவர் திக்பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிக்கு அவர் நாளுக்குடையவர், சுகஸ்தானாதிபதி 10ல் இருக்கிறார். ஒரு புதிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். ஆனால் அவர் சனி வீட்டில் இருக்கிறார். கூடவே சனி பகவானுடைய சேர்க்கையும் இருக்கிறது.
சனி சூரியனுடைய சேர்க்கை நல்லதில்லை. தந்தை மகன் உறவுகள் கொஞ்சம் பாதிக்கப்படும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் உறவுகளை பேணி காத்துக்கிடுங்க. வயது முதிர்ந்தவர் அல்லது தந்தை தாயிட்ட பேச்சை கொஞ்சம் அளவாக பேசிக்கிடுங்க. சனி சூரியனுடைய சேர்க்கை நல்லது இல்லை. சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து தொழிலை தருகிறார். சனி உங்களுக்கு யோகாதிபதி. தொழில் மூலம் வரும் அபரிதமான வருமானங்கள் தொடர்ந்து இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து தருவார். சனி 10ஆம் இடத்தில் இருக்கிறது நல்ல உயர்வான தொழில், நல்ல உழைப்புக்கேற்ற தொழில், கீழ்நிலை பணியாளர்களோட ஒத்துழைப்பு. ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறேன், அதுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுது. ஆட்கள் தேவைப்பட்டால் தான் நான் நிறைய அந்த உற்பத்தியை கூட்ட முடியும், வருமானத்தை கூட்ட முடியும் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த வாய்ப்புகளை பரிபூர்ணமாக கொடுப்பார் சனி பகவான். திரைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு சின்ன திரையோ அல்லது வெள்ளித்திரையோ நாடக கலைஞர்களுக்கெல்லாம் தொழில் மூலம் நல்ல வருமானமும் உயர்ந்த வெற்றி வாய்ப்புகளையும் பொருளாதார வெற்றிகளையும் ஒரு நல்ல சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றத்துக்கான சந்தர்ப்பங்களையும் சனி பகவான் கொடுப்பார். 10ல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆட்சி பெற்று பலமாக சிரிகோணமான கும்பராசியில் இருக்கிறது கூடுதலான பலன், உங்களுக்கு யோகக்காரன். ஆனால் சூரியன் சேர்ந்துட்டு இருக்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. தந்தை மகன் உறவு மட்டும் கொஞ்சம் பேணி பார்த்துக்கிடுங்க. அவசியம் இல்லாமல் தாய் தந்தை உறவுகள்கிட்ட கொஞ்சம் பேசாமல் வாய் மூடி இருந்தால் சனி சூரியன் தரும் வெற்றிகளை இந்த பிப்ரவரி மாதத்தில் தொடர்ந்து நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. ஆனால் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.
அளவு கடந்த திடீர் யோகங்களை யார் தருவார்? நவகிரகங்கள் 9 இருந்தாலும் திடீர்னு நான் பணக்காரனாகணும், ஒரு நாள் இரவுலே எனக்கு கோடிகளை சம்பாத்தியம் பண்ணணும், பல ஆயிரம் கோடிகளை சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னா யார் கொடுப்பார்? அவர் ராகு மட்டும்தான் கொடுப்பார். ராகு தான் உங்களுக்கு 1000 கோடி லட்சம் கோடிகளை கொடுக்கக்கூடிய ஒரே நாள் இரவில் பணக்காரருடைய யோகங்களை கொடுக்கணும்னா ராகு மட்டும்தான் தருவார். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்க. 3, 6, 10, 11 உபய ஜெயஸ்தானத்தில் பலம் பொருந்தி சுப வலு பெற்று குருவுடைய பார்வை பெற்றிருக்கிறாருன்னு பாருங்க. ராகு திசை வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், உத்தமாக இருக்கும். ராகு திசை வரும் பட்சத்தில் நீங்கள் கோடிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நபரில் ஒரு ஆளாய் இருப்பீங்க.